நான் நாட்டு மாட்டு பால் தான்ப்பா குடிப்பேன், நாட்டு மாடு தான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், எங்கள் வீட்டில் நாட்டு மாடு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த நாட்டு மாடுமே எனக்கு ஒரு மூணு லிட்ரு கறவையில் வேணாம், ஒரு பத்து லிட்டருக்கு மேல் கறவையில் வேணும். ஸோ அதையும் நான் லாபம் பார்க்கணும், ஸோ அதுலேயுமே நான் மதிப்பு கூட்டி லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு கன்ஃபார்மாக இந்த வீடியோ பலன் கொடுக்குங்க. இந்த வீடியோவில் கிர் மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் பத்து கிர் மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இதில் கறவை மாடு ஒரு மூணு மாடு இருக்குது. ஏழு மாட்டில் எட்டரை மாதத்துலேருந்து ஒன்பது மாத சினையில் ஒரு ஏழு மாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே பியூர் லைனேஜ் கிர் மாடுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கு திமிலேத்தம் பக்காவாக இருக்குது, நல்ல பாடி அமைப்பு இருக்குது, நல்ல ஒரு பக்கா தோரணையான முகலட்சணம் இருக்குங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாடு பார்க்க எல்லாமே. இந்த உடைச்சல் ஏதும் இல்லாமல், அந்த உடல் அமைப்பெல்லாம் குறுகாமல் நல்ல பாடி அமைப்போடு இருக்கக்கூடிய மொத்த கிர்மாடுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. எல்லாமே பாவ்நகர் லைனேஜ் மாடுகள் தான். ஒவ்வொரு மாடுமே ஒவ்வொரு விவசாயிகள் வீட்லேயும் போயிட்டு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வழியில் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எத்தனையோ பிரச்சனை இருக்கும், வழியில் எவ்வளோ பேர் மடக்குவாங்க. இது எல்லாமும் சமாளித்து சரியான பேப்பர் மூலயமா மூவ் பண்ணி மாட்டை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோர்ட் அப்ரூவ்டு மூலயமா தான் மாடு வருது அப்படின்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நாமளும் வந்து ரெகுலராக இவங்களோட வீடியோ வந்து சேல்ஸ்க்கு போட்டுட்டு வரோம். கிர் மாடுகள் மட்டும் இல்லாமல் காங்கிரேஜு, ஒரு சாகிவால், இது மாதிரியான நாட்டு மாடுகள் அதிகபட்ச கறவையில் கேட்குறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இவங்க கிட்ட கிடைக்குங்க. எல்லாமே நல்ல பிளட் லைன் மாடுகள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். என்னப்பா எஸ்பிடி ஃபார்மில் சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லதெல்லாம் சரியாக இருக்கா, அது லைனேஜ் மாடுகள் தானா, நல்ல மாடுகளாக இருக்கா, காம்பெல்லாம் சரியாக இருக்கா, மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது, இது எல்லாமும் நீங்கள் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் மட்டும் மாட்டை எடுக்கலான்றாங்க. இவங்களை பொறுத்தளவில் தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. அது டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடுங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி இருந்தாலும் நீங்கள் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. இதை தாண்டி இவங்கக்கிட்ட வந்து ட்ரைனிங் அவைலபிள் இருக்குங்க. ஒரு மாட்டோட பால் எப்படி மதிப்பு கூட்டலாம், அதோட சாணத்திலேருந்து எப்படி மதிப்பு கூட்டலாம், ஸோ இது எல்லாமுமே இவங்ககிட்ட ட்ரைனிங் அவைலபிள். ஒரு ஷெட்டு எப்படி அமைக்கணும், மாட்டை எப்படி பராமரிக்கணும், அதை தாண்டி இன்னும் மாட்டுக்கு நோய் அப்படின்னு வந்தால் அந்த நோயை வந்து எப்படி தாங்கக்கூடியதை மாட்டுகளுக்கு நம்ம வந்து கொடுக்கணும், மாடு எப்படி பாதுகாப்பு பண்ணணும், இது எல்லாமே இவங்ககிட்ட ட்ரைனிங் அவைலபிள் தாங்க.
நேரில் போய் பார்த்து அவங்களோட ட்ரைனிங்கும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ட்ரைனிங் தான். இதை தாண்டி எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் மூலயமா என்னென்ன லோன்ஸ் வந்து எலிஜிபிள் இருக்கோ, உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சரியாக பொருத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த லோனும் இவங்க தரப்புலேருந்தே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய பத்து கிர்மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. விற்பனை விலையை அனுசரித்து கொடுப்பாங்க. குறைஞ்சது ஒரு தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரத்துலேருந்து தான் கிர் மாடுகள், நாட்டு மாடுகள் பொதுவாக கிடைக்கும். நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நாம் வந்து ஒரு மா ஒரு ஒரு பாலமாக அமையிறோம். மாடு எங்கே இருக்குது, இத்தனை மாடுகள் இருக்குது, சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து நம்ம சேனல் மூலயமா சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரு பண்ணை அமைக்க போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் நேரில் போய் எது வந்தாலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. அரவிந்த் கௌசேவான்ற பண்ணையில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் தான் இருக்குது. டேரெக்டாக பண்ணையாளர் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை.